1600 சதுரடியில் 1350 சதுரடியிலேருந்து கட்டப்பட்ட இந்த வீடு 2 BHK, வடக்கு பார்த்தது, இண்டிவிஜுவல் ஹவுஸ். 14க்கு 10 ஒரு பெட்ரூம் வித் அட்டாச், 20க்கு 10 ஹால், 11க்கு 10 இன்னொரு பெட்ரூம், அதுவும் அட்டாச்சு. வடக்கு பார்த்தது with car park, 2 BHK, மிகப்பெரிய kitchen, guest toilet, washing machine வெளியில் வச்சுக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் இருக்குது. 60 அடியில் போர், RO filter. இந்த வீடு உடனடியாக விற்பனைக்குங்க. விலை 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், ஆல்மோஸ்ட் ஃபினிஷ்டு, 95% முடிஞ்சு போச்சு. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.